பாண்டியனோட அராஜகத்துக்கு மச்சான்கள் வச்ச ஆப்பு, பலிகடாவா சீக்கின ராஜி அண்ட் மீனா, அப்பாவை எதிர்க்க போற கதிர். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்து இன்னைக்கான பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் நடந்ததை நாம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சும்மாவே பாண்டியன் என்னோட பையனுக்காக நான் பார்த்து கல்யாணம் நடத்தி வச்ச பொண்ணு தான் நல்ல மருமகள், அவ தான் பொறுப்பானவ, பண்பானவ, சிக்கனமானவ, அறிவாளி, இந்த மாதிரி ஓவராக பெருமை பேசி எல்லாரையுமே நோகடிச்சு தங்கமயில தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுறாரு. இதெல்லாம் சரி அப்படிங்கிறதுக்கு ஏற்ப இப்போ கதிரன் ராஜியால பார்த்தீங்கன்னா பாண்டியனுக்கு ஒரு பெரிய அவமானமே ஏற்பட்டுருச்சு. அதாவது பாண்டியன் ராஜி டியூஷன் எடுக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பிடிவாதமாக சொன்னதுக்கு முக்கிய காரணமே ராஜியோட அப்பா குடும்பத்தில் இருக்கிறவங்க ராஜியை வேலைக்கு அனுப்பி தான் சாப்பிட்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தவறான சொல்ல சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான். அது மட்டும் இல்லாமல் படிக்கிற பொண்ணு வேலைக்கு போகக்கூடாது, படிப்பில் தான் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்துலையும் ராஜி டியூஷன் எடுக்கிறதுக்கு பாண்டியன் தடை விதிச்சாரு. ஆனால் அவர் நினைச்ச மாதிரியாவே இப்போ இந்த விஷயம் ஒரு மிகப்பெரிய பூகம்பமாக வெடிச்சிருச்சு. அதாவது சக்திவேல் எதேர்ச்சியா ராஜி அடிக்கிற டியூஷன் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. அவங்க ஏற்கனவே சக்திவேலுக்கு தெரிஞ்சதுனால அங்கே இருந்து கிளம்பும் போது ராஜியை பார்த்துடுறாங்க. உடனே அங்கே இருக்கிறவங்க இவங்க தான் ஹோம் டியூஷன் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு வந்து சொல்லி கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் இதை வச்சு ஒரு பிரச்சனை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சக்திவேல் வீட்டுக்கு வராரு. ஆனால் அதுக்கு முன்னாடியே இதை விடவும் ஒரு காரசாரமான விஷயம் தொக்கா அமைஞ்சிருச்சு அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நகை விஷயமும் இப்போ வெளியே வந்துருச்சு. அந்த வகையில் Muthuvel நகையை என்ன பண்ண அப்படிங்கிற மாதிரியா கேட்டு வடிவை அடித்து துன்புறுத்த ஆரம்பிச்சிட்டாரு. இதை பார்த்து தாங்க முடியாத மாதிரி அக்கா எல்லா நகையும் எடுத்து உங்கள் பொண்ணுக்கு தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. உடனே கோவத்தில் இருந்த முத்துவேலை தூண்டி விடுற விதமாக சக்திவேல் ராஜி டியூஷன் எடுக்கிறதையும் சொல்லி நம்ம பணத்தை வச்சு தான் அந்த பாண்டியன் பழைச்சிட்டு வரான் அப்படிங்கிறதுக்கு ஏற்ப நிறைய மட்டமான விஷயங்களை முத்துவேல் மண்டைக்குள்ளே திணிச்சிட்டாரு. உடனே ஆத்திரப்பட்ட முத்துவேல் அண்டு சக்திவேல் சேர்ந்து பாண்டியனோட வீட்டு முன்னாடி நின்றுட்டாங்க. அப்போது பாண்டியனை பார்த்து ராஜி டியூஷன் எடுத்து தான் நீ உன்னோட பொழப்ப பார்க்குறியா, போதாததுக்கு எங்கள் நகையையும் வாங்கி வாங்கிட்டு அதையும் விற்று தின்னுட்டீங்க, இப்போ என் பொண்டாட்டி நகையையும் வாங்கி வச்சுக்கிட்டு வெள்ளையும் சொல்லையுமா சுத்துறியே, உனக்கெல்லாம் வெக்கமா இல்லையா, இந்த மாதிரி பாண்டியனை பற்றி சொல்லி கேவலப்படுத்துகிறாங்க. இதை கேட்டதும் பாண்டியன் ராஜிக்கிட்ட அவங்க சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ராஜி என்ன சொல்றதுன்னு தெரியாம உண்மையை போட்டு உடச்சி ஆமான்னு சொல்லிடுறாங்க. உடனே பாண்டியன் கோவத்துல என்ன பண்றதுன்னு தெரியாம தன்னோட பக்கம் தப்பு இருக்குது அப்படிங்கிறது போல அதை உணர்ந்து ஒட்டுமொத்த கோவத்தையும் ராஜி அண்ட் கதிர்கிட்ட காட்ட போறாரு. சும்மாவே இந்த பாண்டியன் வானத்துக்கும் பூமிக்கும் குதிப்பாரு. இப்போ பாண்டியனை வச்சு செய்யற அளவுக்கு மச்சான்கள் சீண்டி பார்த்ததுனால ராஜி கிட்ட மொத்த கோவத்தையும் காட்ட போறாரு. ஆனா இதை பார்த்துட்டு நம்ம ஹீரோ கதிர் சும்மா இருப்பாரா? நிச்சயம் ராஜிக்காக சப்போர்ட் பண்ணி அப்பாவை எதிர்த்து நின்று பேச போறாரு. ஆனா ராஜியோட குடும்பத்துல இருக்கிறவங்க பாண்டியனை திட்டும் போது கூட பாண்டியன் பண்ற அராஜகத்துக்கு இதெல்லாம் தேவைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்ற அளவுக்கு தான் இது எல்லாமே இருந்துட்டு இருக்குது. இதை தொடர்ந்து ராஜி அண்ட் கதிர் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீட்டை விட்டு வெளியே போறதுக்குமே அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க.